எல்லோருக்கும் வணக்கம். இந்த செடி வந்து குப்பை மேனி செடி. எல்லா இடத்துலையும் குப்பையிலலாம் கிடைக்கும், குப்பையில் கிடைக்கும். ஆனால் மேனியை வந்து பாதுகாக்கும். சில பேர் உடம்பு ஊறல் எடுக்குது, உடம்பு வந்து சொரியுதுன்றாங்க. உடம்பு சொரியிறது, இது மாதிரி ஊறல் எடுக்கிறது, நமைச்சல் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து இது சொரிய சொரிய இன்னும் சொரியணும் போல இருக்கும். அந்த அளவுக்கு இது. அதுவும் இந்த சீசனு தண்ணி சரியில்லைன்னாலும் வேர்த்து போயிட்டு த குளிக்காமல் அப்படியே வேர்வை உடம்புல இருந்தாலும் சொரியத்தான் செய்யும். அதனால நல்லா குளிக்கணும் இந்த மாதிரி சீசன்லலாம். அதுக்கப்புறமா இது மாதிரி வந்துடுச்சுன்னா குப்பை மேனி இலை கொஞ்சம் மஞ்சள், கல்லுப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சிட்டு உடம்புக்கு நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிட்டு எங்கெல்லாம் ஊறல் எடுக்குதோ அங்கே கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே உடம்புல வச்சுருந்து அதுக்கப்புறமா வெது வெதுப்பான தண்ணியில் குளிச்சிடணும். உடம்பு டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் உடம்பு வந்து வெயில் படணும். அது விட்டமின் டியும் உடம்புக்கு கிடைக்கும், உடம்புக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும். அப்புறம் இது பசங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு நெஞ்சில் சளி இருந்துச்சுன்னா இது கொஞ்சம் அரைச்சி கொடுப்பாங்க. கொடுத்தா நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் வெளியில் வந்துடும். கீரைப்பூச்சி வயிற்றுல இருந்தால் கூட அது செத்துருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது தான். அப்புறம் இப்போது கேன்சர் நோயின்னாவே உயிர்கொல்லி நோயின்னு பேர் வச்சு பயமுறுத்தி அவங்களுக்கு வந்து பல லட்சங்கள் எவ்வளோ அந்த நோயை வச்சு எவ்வளோ பேர் எவ்வளோ லட்சக்கணக்கான பணத்தை வந்து சம்பாதிச்சிருக்கிறாங்க. இப்போவும் ஜனம் வந்து தெரியாமல் ஏமாந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிள், கேன்சர் நோயன்னா என்னன்றது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. AHIMSA எவ்வளோ ரிசர்ச் பண்ணி எவ்வளோ கண்டுபிடிச்சி அந்த புத்தகத்தில் அவங்க எழுதியிருக்கிற விஷயம்லாம் இப்போ சயின்டிஸ்ட்டுங்களை அதையே தான் வெளியில் சொல்கிறாங்க. AHIMSA சொல்லியிருக்கிறாரு, பயாப்சி செஞ்சால் ஒரு இடத்துல அது பேக் பண்ணி வச்சுருக்கோம், அந்த செல்ஸ் எல்லாம் வந்து எல்லா கழிவுகளின் தேக்கம்தான் கேன்சர் நோயின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த கழிவுகள் எல்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்க, அங்கங்கே இருக்கிறது ஒரு இடத்துல இருந்து அங்கே ஜாஸ்தி ஆகிறது, இதை அப்புறப்படுத்தி இங்கிருந்து போக வைக்கிறது பெட்டருன்ற மாதிரி கூட வந்துடுச்சு விஷயம். அப்போ கழிவுகளை தேங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கழிவுகளின் தேக்கம் தான் இதனும்போது ஒரு இடத்துல அந்த நல்ல பேக் AHIMSA புக்கு நான் படித்த அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், அதெல்லாம் இப்போ சயின்டிஸ்ட்டுங்க வெளியில் சொல்கிறாங்க. பயாப்சின்றது இதை வந்து பயாப்சிக்காக அந்த ஒரு இடத்துல வந்து அதை எடுத்து அவங்க அனுப்பும்போது அந்த பரவுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆனால் AHIMSA புக்கில் அவர் எழுதியிருக்கிறார். அவர் சொன்னது இப்போது சயின்டிஸ்ட் ஒருத்தர் இப்போ வீடியோவாக போட்டிருக்கிறாரு. எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, லேக்ஸாக பார்த்துருக்குறாங்க. நான் வச்சுருக்கிறேன் இப்போ சில ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கேன். ம் அதில் அவர் நல்லா கிளியராக சொல்கிறாரு, பயாப்சின்றது செஞ்சால் மெட்டாஸ்டேஸ்டஸ் அந்த அந்த லெவலுக்கு அது போகிறதுக்கும் கேன்சர் அவங்களுடைய இறப்புக்கு, மக்களுடைய இறப்புக்கு அந்த பயாப்சியே முதலில் காரணமாகவும் அமையுது. ஆனால் வந்து அந்த டாக்டர்ஸ் எல்லாம் அதெல்லாம் சொல்கிறது கிடையாது. பயாப்சி செஞ்சால் என்ன இது மாதிரி சொல்கிறாங்களேன்னு சொன்னால் அதை வந்து இவங்க ஒத்துக்கிறது கிடையாது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி இல்லைன்றது வந்து எப்படி இல்லைன்றதும் அவங்க எடுத்து விளக்குறதும் கிடையாதுன்றார் அவர். விளக்கி சொல்கிறதும் கிடையாது. ஆனால் இல்லைன்னு மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் பயாப்சி செய்கிறதுனால அது வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. அது ஸ்ப்ரெட் ஆகி கடைசியில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கேன்சர் நோயினால அவங்க இறந்துட்டாங்கன்னு. அந்த பயாப்சினால தான் பல உயிர்கள் வந்து இறக்குதுன்றாங்க. கேன்சர் நோயினால் கிடையாது, அந்த ப அந்த பயாப்சி பண்ணுறதுனால தான் நோய் வந்து பரவுது. அதனால தான் மனுஷனுடைய இறப்பு அதிகமாகுது. பணம் படைச்சவனை விடுங்க, சாதாரண மக்களை சொல்கிறேன். பணம் படைச்சவன் அவன் எப்படியும் அந்த பணத்தை வச்சுக்கின்னு அவன் அதை சரி பண்ணிக்குவான். சாதாரண மக்களை நான் சொல்கிறேன். எல்லோரும் இறப்பை நோக்கி தானே போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணமே அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அங்கே தான் அமையுதுன்றார். ம் எப்படியெல்லாம் மூடி மறைக்கிறாங்க டாக்டர்ஸும் சரி, பெரிய பெரிய ஆஸ்பத்திரியை நடத்திக்கிட்டு இருக்கிறவங்களும். ம் அப்பா நினச்சி பார்த்தா தலை சுத்தம். அவ்வளோ விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. நம்ம வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்ல முடியறது கிடையாது. ஆனால் புரிஞ்சுக்கணும் நீங்கள்லாம், எல்லாம் நீங்களே புரிஞ்சுக்கணும். நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேனோ அதே மாதிரி நீங்களும் புரிஞ்சுக்கணும். நான் எவ்வளவோ புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் வெளிப்படுத்துறது கிடையாது, வெளிப்படையாக சொல்கிறது கிடையாது. ஆ அதே மாதிரி தான் நீங்களும் புரிஞ்சுக்கணும் மைண்டில். ம் இப்போது அந்த பயாப்சினால் இந்த இது, அதுவும் இல்லாமல் ப்ராஸ்டேட் கேன்சராக இருந்தாலும் பிரெஸ்ட் கேன்சராக இருந்தாலும் முக்கியமாக பயாப்சின்றது நீங்கள் பண்ணாதீங்கன்றார் அவர். இது பயாப்சி பண்ணும்போது ஸ்ப்ரெட் ஆகிட்டு அவங்களுடைய இறப்பை நோக்கி தான் அவங்க அது போகிற லெவல் ஆகிடுது. அது மென்ஷன் பண்ணியே சொல்கிறார் அவர். ம் எதுவுமே ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கட்டி தெரியும். நான் அதான் சொல்கிறது, சிவாம்பு யூஸ் பண்ணுறவங்களாம் அந்த கட்டி மாதிரி முதல்ல ஃபஸ்ட்டு அந்த கெட்டி கட்டும். ஒரு இடத்துல வந்து கழிவுகளின் தேக்கம் தானே அது, அந்த இடத்துல கட்டியாக வருது. அந்த அந்த கட்டி உடம்புல பிரெஸ்டில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் நமக்கு அந்த கட்டி தெரியும். அதை அப்போவே அந்த கட்டியை வந்து நம்ம சிவாம்பு போட்டு தேய்க்க தேய்க்க அது கரையும், கரைஞ்சிடுது. சிவாம்புக்கு அந்த அளவுக்கு மகத்துவம் இருக்குது.
அதை போட்டு தேய்ச்சி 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 அதை போக வச்சுட வேணும். அதுக்கப்புறமா அந்த கேன்சரே அங்கே இருக்காது, கட்டியே இருக்காது. கட்டி இல்லாமல் அப்புறமா என்ன இது? கழிவுகளின் தேக்கம் அந்த இடத்துல கட்டியாக உருவாகுது. முதல்ல கெட்டி கட்டும். கெட்டி கட்டும் போதே நீங்கள் அதை போட்டு நல்லா சிவாம்பு மசாஜ் பண்ணுங்கள், அது சரியாயிடும். இப்போது கேன்சர் செல்லு, நார்மல் செல் ரெண்டு செல்லும் நம்ம உடம்புல இருக்குது. கேன்சர் செல் வந்து அது சாப்பிட்றதே ஒரு மூணு வெரைட்டி தான். நார்மல் செல் எல்லாத்தையுமே சாப்பிடும். நார்மல் செல் எல்லாத்தையும் எது இருந்தாலும் நல்லா சாப்பிடும், நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடும். ஆனால் கேன்சர் செல்லு கார்போஹைட்ரேட்டு, கார்போஹைட்ரேட்டுன்னா அரிசி சாதம், அரிசி சாதம் அரிசி சாதம் மாதிரி இருக்கிறதுல செய்கிற தோசையாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மாவு சத்து, மாவு சத்து, மாவு மாவு பண்டங்கள், மாவுனால் செய்யப்பட்ட பண்டங்கள் எல்லாமே கேன்சர் செல்லுக்கு தீனி. அது என்ன பண்ணுமா, அது அப்புறம் வந்து புரோட்டீன், புரோட்டீனும் அதுக்கு தீனி தான். பல மடங்கு அது சாப்பிட்டு பெருகும், பத்து மடங்கு அதிகமாக சாப்பிட்டு பெருகும். மூணாவது இனிப்பு, இனிப்பு சார்ந்த உணவுகள். இந்த மூணும் தான் வந்து கேன்சர் செல்லுக்கு உணவு. அப்போது இந்த மூணும் கொடுக்கக்கூடாது. கொடுக்காம இருந்தால் அதுக்கு தீனி கிடைக்காம பசியாக இருந்து தினமும் பசியோட பசியோட இருந்து சா சாப்பிட்றதுக்கு உணவு கிடைக்காம கிடைக்காம இருந்து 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 மாண்டு மடிஞ்சு கேன்சர் செல்லு செத்துரும். ஃபாஸ்டிங் இருந்தால் கேன்சர் செல்லு அழிஞ்சிடும் சொன்னாங்களே, விஷயம் அதுதான். கே ஃபாஸ்டிங் இருந்தால் அதுக்கு தீனி கிடைக்காது. ஃபுல் ஃபாஸ்டிங் இருக்கும்போது நல்ல செல்லையும் நம்ம கவனிக்கணும். அதுதான் ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங்ன்றாங்களே அவங்க. லிமிட்டு ஒரு டென் டேஸு இருந்தால் பரவாயில்ல, சில பேர் லாங்காக ஃபாஸ்டிங் வைக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வயிறே ப அப்படியே காஞ்சி போய்டுற மாதிரி இருக்கும். திரும்பவும் அது அந்த லெவலுக்கு வரத்துக்கு கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பு அது கொஞ்சம் நியூட்ரிஷன் மெது மெது மெதுவாக கொடுத்துக்கிட்டே அவங்க லெவலுக்கு வரும்போது அப்படி பண்ணுறவங்க பண்ணுறாங்க, நார்மலுக்கு வந்துடுறாங்க. அப்போ தான் அந்த அழியுதுன்றாங்க. ஃபாஸ்டிங்கில் அழிச்சிட்டேன் அழிச்சிட்டேன் சில பேர் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா அதுக்கு தீனி கிடைக்காம தான். தீனி கிடைக்காம கேன்சர் செல்லு அழியும். அதுக்கு பிடிக்காத உணவை நாங்கள் கொடு முதல்ல இருந்து அதை சொல்கிறேன் அப்படி செய்யணுன்ட்டு. அது என்ன பண்ணும், கிளைகோலசஸ் மெத்தடு ஒன்று இருக்குது. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இது என்ன பண்ணும், ஃபர்மெண்டேஷன் மூலமாக ஒரு எனர்ஜி கன்வெர்ட் பண்ணி அப்படியே இது வந்து நொதித்தல் தான் புளிக்க வச்சு அதிலிருந்து எனர்ஜியை எடுத்துக்கிட்டு வளர்ச்சியை கொடுக்கும். பத்து மடங்கு அதிகமாக வளர்ச்சியை கொடுக்கும். அது எப்படி? அது உள்ளுக்கே பண்ணிடுமா. இப்போ வந்து மாவை நம்ம வெளியில் வைக்கிறோம், இட்லி மாவை வச்சுக்கோங்க, மாவை அரைக்கிறோம், அடுத்த நாள் காலையில் புளிக்கணும், அப்போ தான் இட்லி வந்து உப்புன்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் உப்பை போட்டு கலந்துட்டு அப்படியே வச்சுட்டா அடுத்த நாள் காலையில் ஃபர்மெண்டேஷன் அதில் ஆகி அந்த பாக்டீரியா பாக்டீரியா வந்து அதை கொஞ்சம் புளிக்க வைக்கும். அதை வந்து நம்ம இட்லி செய்கிறோம். ஆனால் வந்து ரொம்ப புளிக்காமல் அந்த அளவுக்கு இருக்கும்போது அது குட் பாக்டீரியான்னு தான் நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறமா ரொம்ப புளிச்சிட்டா அது வந்து சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு கெடுதலுன்றாங்க. ரொம்ப புளிச்சா உடம்புக்கு கெடுதல். ஆனால் அந்த கொஞ்சம் அந்த குட் பாக்டீரியா இருக்கும்போது, தயிரும் அப்படி தானே, தயிர் நம்ம எப்படி தம்ப பாலை இது பண்ணி அதை கொஞ்சம் ஒரு சொட்டு த தயிர் போட்டால் அடுத்த நாள் தயிர் ஆகிடுது. அந்த தயிர் ஆ அது பாக்டீரியா, குட் பாக்டீரியா அதில் இது பண்ணுது. அந்த தயிர் நம்ம சாப்பிட்லாம். ஆனால் அதை ரொம்ப புளிச்சிருச்சுன்னா அதை சாப்பிடக்கூடாது, அது வேறு மாதிரி உடம்புக்கு கெடுதலை உருவாக்குன்றாங்க. கேன்சர் செல் என்ன பண்ணும், நம்ம அங்கே குட் பாக்டீரியா இருந்து நம்ம அது தயிரை வந்து புளிக்க வைக்கிது, மாவை வந்து புளிப்பு வரவழைக்குது. இது வந்து உடம்புக்குள்ளேயே கேன்சர் செல்லு அந்த கிளைகோலசிஸ் மெத்தடு மூலமாக ஃபர்மெண்டேஷன் பண்ணி அந்த புளிக்க வச்சு உடம்புக்குள்ளேயே அது எனர்ஜி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு மாவு சத்து ஏதாவது நம்ம கொடுத்தோன்னா மாவு சத்து மாதிரி பொருள்கள் அதை சாப்பிட்டு பத்து மடங்கு அதிகமாக உடம்புக்குள்ளேயே எல்லாத்தையும் பண்ணிடும். அதுக்கு ஆக்சிஜனே தேவையில்லை. ஆக்சிஜன் இருக்கிற இடத்துல கேன்சர் செல்லு வாழறதுக்கு சான்ஸ் இல்லை. அதுக்காக தான் ப்ரீத்திங்கு நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு உடம்புக்குள்ளே ஆக்சிஜனை உள்ளே விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு சொல்கிறது காரணம் அதுதான். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வேணும் வேணும், அதுதான் ப்ரீத்திங் தான் உயிர்னு சொல்லலாம். மனுஷனுக்கு உயிர் மூச்சு தான் உயிர். அவன் மூச்சு நின்றுச்சன்னா அவன் உயிர் போயிடுச்சுன்னு அர்த்தம். அவன் மூச்சு தான் மனுஷனுக்கு உயிர். அப்போது அந்த அதை அதிகப்படுத்து, அந்த மூச்சில் என்ன இருக்குது? ஆக்சிஜன் இருக்குது. அந்த மூச்சு காற்றுல ஆக்சிஜன் இருக்குது. நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் கலந்தால் வாட்டர், தண்ணி. அந்த தண்ணி ஆக்சிஜன் இருக்குது. நம்ம எப்போ நமக்கு தண்ணி தாகம் எடுக்குதோ அப்போ நம்மளை தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. என்ன காரணம்னா ஆக்சிஜன் பற்றாக்குறை உடம்புல இருக்கும்போது தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும். இனிமேல் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, தண்ணி தாகம் எடுக்குதுன்னா உள்ள ஆக்சிஜன் பற்றாக்குறையாக இருக்குது, அது உங்களை வந்து தாகத்தை வரவழைச்சி தண்ணி குடுன்னு சொல்லுது. ஒருத்தர் சொல்கிறார், ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி கொஞ்சம் அந்த கடல் உப்பு, கடல் உப்பு அயோடின்னு அதில் கொஞ்சம் கலந்து அப்பப்போ குடிங்க, குடித்தா உடம்புல ஆக்சிஜனு உள்ளே போக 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 கேன்சர் செல்லால் வாழ முடியாது அப்படின்னு சொல் சொன்னார். ஆனால் பல பேர் பல விஷயம் சொல்லியிருக்காங்க. எல்லாம் இன்ஸ்டாகிராமில் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பல பேருடைய அனுபவங்கள், எம் கேன்சர் நோயிலிருந்து விடுபட்டவங்களுடைய பல பேருடைய அனுபவங்களை நான் வந்து இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட்டில் நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட்டு வச்சுருக்கிறவங்க பாருங்கள். இது அந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப் அதில் பல பேர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, கமெண்ட்டில் கொடுத்துருக்காங்க, ஏன் ஆ எப்படி அயோடின் கடல் உப்பை போய் தண்ணியில் கலந்து குடித்தா கேன்சர் நோய் அது செல்லு போகுமா பாருன்னு. நான் சொன்னேன், நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் கலந்தால் ஆக்சிஜன், ஆக்சிஜனும் உடல் உடம்புக்குள்ளே போகணுன்றதுக்காக அவர் வந்து இதை சொல்லியிருக்கிறார். விஷயமே அது கதை அதுதான். ஒரு நாளைக்கு மூணு லிட்ரு தண்ணி குடிங்கன்ட்டு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்துக்கிட்டு காலையில் ஒரு டம்ளரில் அதில் வந்து கொஞ்சம் அந்த பேக்கிங் சோடான்னுவாங்க, பேக்கிங் சோடா அது பேக்கெட் நான் வச்சுருக்கேன். அந்த பேக்கிங் சோடா அந்த த எலுமிச்சம்பழம் ஜூஸில் நம்ம கொஞ்சம் கரெக்டாக ஒரு கால் பாகம், ஒரு ஸ்பூனு சின்ன டீஸ்பூனில் கால் பாகம் அதில் போடும்போது அப்படியே தண்ணியில் அந்த சோடா இல்லை, நம்ம வந்து கடையில் சோடா கிடா பனியன் சோடா அது மாதிரி குடிக்கும்போது ஃபஸ்ட்டு அந்த கேஸ் வருது பாருங்கள், ஒரு ஒரு இது வெள்ளையாக ஒரு அடி வரும், அது வந்து இதில் வருது. அதை வந்து கா கொஞ்சமாக போட்டு குடிக்க சொல்கிறார். குடித்தா உள்ளே வந்து ஒரு வாயு இருந்தால் கூட அது வெளியில் தள்ளுது. இது கூட கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு குடிக்க சொல்கிறார். இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, மொலாசிஸு அப்புறம் வந்து இந்த இது அதை நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், சோத்து கத்தாழை, அப்புறம் சோத்து கத்தாழையை க்ளீன் பண்ணிட்டு நம்ம மிக்சியில் சின்ன சின்ன பிட்டு பண்ணிட்டு மிக்சியில் போட்டுக்கணும். கொஞ்சம் மொலாசிஸு அதில் போடணும். மொலாசிஸு அன்றது கரும்பு வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி நல்லா திக்கு பண்ணி கரும்பு ஜூஸ் தான் அது. மொலாசஸ் கரும்பு ஜூஸ் தான் அது. அது கொஞ்சம் போட்டுக்கணும், கொஞ்சம். அதெல்லாம் மருந்து மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுறது இல்லை. அப்புறம் அது அதில் கொஞ்சம் தேனும் போட்டு மூணுத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அதை குடிக்க சொல்லணும். அப்படி பல இது இருக்குது. முள் சீத்தா பழம், முள் சீத்தா இலை வந்து கஷாயம் போட்டு குடிக்கணும். காலையிலேயும் சாயங்காலம் ரெண்டு வேளை முள் சீத்தா இலை கஷாயம். கருஞ்சீரகம் அது எண்ணெய் காசிக்கலாம். டெய்லி ஒரு ஒரு ஸ்பூனு கருஞ்சீரகம் எண்ணெயை குடிக்க சொல்கிறாங்க. தேங்காய் எண்ணெயை வந்து முப்பதுலேருந்து ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெயை குடித்தா கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு நல்லா வேலை செய்யுதுன்றாங்க.
இதெல்லாம் வந்து கேன்சர் செல்லுக்கு பிடிக்காதது. பிடிக்காத உணவை கொடுக்கும்போது கேன்சர் செல்லு அழிஞ்சு போயிடும். அதுக்கு தீனி இல்லாமல் சாப்பிட தெரியாது, வேறு எதையுமே சாப்பிட தெரியாது. அதுக்கு வந்து சாதம், இட்லி, தோசை, இது மாதிரி மாவு சத்து பொருட்களும் புரோட்டீனும் இனிப்பு சார்ந்த பொருட்கள் அது மட்டும்தான் கேன்சர் செல்ஸ்க்கு சாப்பிட தெரியும். மற்றது எது கொடுத்தாலும் அதுக்கு சாப்பிட தெரியாது, அப்போ அழிஞ்சு போயிடும். ரொம்ப சிம்பிள் மேட்ரு. அந்த சிம்பிள் மேட்ரை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் தெரியாத மாதிரி இது பண்ணிட்டு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை எத்தனை கோடி மக்கள்கிட்டேருந்து எவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஆ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு பின்னாடி ஸ்பைனல் கார்டில் அவருக்கு வந்து கேன்சரு இது, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருபது லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி கே ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த இருபது லட்சம் திரும்பி சம்பாதிக்கணும்னா எந்த அளவுக்கு கஷ்டம். ஹாஸ்பிட்டல்ஸ் சில கோடிக்கணக்காக இப்போல்லாம் கேட்டுட்ருக்குறாங்க. கோடிக்கணக்காக, ஐயோ ஒருத்தருக்கு மூணு கோடியாம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அதை வந்து கலெக்ஷன் பண்ணுறதுக்குன்னே ஒரு இதை போட்டு வச்சுருக்குறாங்க. கலெக்ட் பண்ணால் நாட்டு மக்கள்கிட்டேருந்து ஹாஸ்பிட்டல் சா பிழைக்கிறதுக்காக, ஹாஸ்பிட்டல் சம்பாதிக்கிறதுக்கு மூணு கோடி ரூபாய் கலெக்ஷனுக்கு போடுறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஒருத்தருக்கு ஏழு, ஒரு பையன், சின்ன பையன் அப்படியே சுருண்டு படுத்துட்ருக்கான். அவன் உடம்பும் இடமும் எல்லாம் வீக்காக இருக்குது. அவனுக்கு ஏதோ மாற்று இது பண்ணணுமா, ஏழு கோடி ரூபாய் அந்த ஹாஸ்பிட்டலில் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நாட்டு மக்கள்கிட்டேருந்து கலெக்ஷன் பண்ணுறதுக்காக ஏழு கோடி. அவனை அந்த ஏழு கோடி ரூபாய் அந்த ஹாஸ்பிட்டலு பொழைக்க சாப்பிட்றதுக்காக இந்த பையனை பார்த்தா அந்த பையன் அதை தாங்குவானா ஆப்ரேஷனுக்குன்ற மாதிரி இருக்குது. மாற்று உறுப்பு மாற்று இது சிகிச்சை பண்ணணுமா. அந்த பையன் அந்த அளவுக்கு வீக்காக ரொம்ப மோசமாக இருக்கான். மா நாட்டு மக்கள்கிட்டேருந்து இது பண்ணுறதுக்கு ஏழு கோடி ரூபாய்க்கு இப்போ ரெண்டரை கோடியோ எவ்வளோ கலெக்ஷன் ஆகிடுச்சு, மிச்சம் வரணும், மிச்சம் தேவைன்ட்டு ஆப்ரேஷன் பண்ணாமல் ஒன்றும் பண்ண பையனை ஆப்ரேஷன் பண்ணாலும் அவன் பொழைப்பானான்ற மாதிரி ரொம்ப வீக்காக இருக்கான். அதுக்கு தகுந்த அளவில் அந்த பையன் இல்லை, சின்ன பையன்தான். அப்போது அந்த பையனை காப்பாற்றுறதுக்கா இல்லை ஆஸ்பத்திரி பொழைக்கிறதுக்கா? ம் ரொம்ப அநியாயமாக இருக்குது நாட்டில் நடக்கிறதெல்லாம். அவ்வளோக்கும் ரொம்ப எவ்வளோ சிம்பிள் விஷயத்த எவ்வளோ பெரிய இதுவாக பண்ணி கேன்சர் அண்ணாவை பயப்படுற அளவுக்கு கொண்டு போய் மனுஷனை எந்த அளவுக்கு திக்குமுக்காட வச்சுருக்காங்க பாருங்க. ஒன்றுமே இல்லை, இது சிம்பிள். இப்போ தெரியுது நமக்கெல்லாம், இப்போ தான் தெரியுது. இப்போ நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் மேட்ரெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் அவங்க வாயிலேயே சொல்லிடுறாங்க. இப்போ நானே எத்தனை வீடியோஸ் இதனுடைய ஆதாரங்களெல்லாம் எவ்வளோ எனக்கு வந்து சில பேருக்கு ஃபார்வேர்டு பண்ணியிருக்கேன். அதனால் என்னன்றது, ஆப்ரேஷன் பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம் ஆகுது. இப்போ இவர் சொல்கிறாரு, பயாப்சி பண்ணுறதுனால ப்ராஸ்டேட் கேன்சரும் பிரெஸ்ட் கேன்சருக்கும் முக்கியமாக பயாப்சி பண்ணாதீங்க, மெட்டாஸ்டேட்டிஸ் அந்த இதுக்கு பரவிடும், கடைசியில் கேன்சர் நோயினால் தான் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் மேலேயே குறைய சொல்லுவாங்க. நடந்த விஷயமே அது பயாப்சியில் நடக்கிற விஷயம். ஸ்டார்டிங்லேயே அது இதாகி அங்கே போய் மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு பாகமாக உடம்புல இதாகி பணத்தையும் கோட்டை விட்டு வாழ்க்கையையும் கோட்டை விட்டு கடைசியில் மனுஷனையே போயிடுறாங்க. அப்போ குடும்பமே அந்த அன்புக்கு ஏங்கி அன்புனால அவங்கள மறக்க முடியாமல் அவங்க அவஸ்தைப்படுறாங்க. எத்தனை குடும்பங்கள் அது மாதிரி ஆகுது, ம் நினச்சி பார்க்க முடியாது. அதனால் நீங்கள்லாம் உஷாராக இருங்க. இப்போ விஷயம் புரிஞ்சு போச்சு உங்களுக்கு, என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்ன சாப்பிடணும் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால் நல்ல கொழுப்பு, குட் ஃபேட்டு, அது இருக்கிற பாதாம் பருப்போ வால்நட்டு, முந்திரி பருப்பு, தேங்காய். தேங்காய் வந்து மரத்தில் எங்கேயோ எவ்வளோ உயரத்தில் அது சுத்தமான தேங்காயாக சுத்தமான குட் ஃபேட்டாக அது உருவாகுது. அந்த தேங்காய் பால், தேங்காயை சாப்பிட்றது, அந்த மாதிரி உங்கள் உணவை அப்படியே மாற்றிக்கோங்க. காய்கறி எல்லாம் வாங்கினாங்க, காய்கறி எல்லாம் நியூட்ரிஷன் தான் எல்லாம் வந்து. ஏன்னா நம்ம உடம்பே மண் சக்தி, மண் சக்தியான உடம்பு, மண்ணில் விளைஞ்ச அந்த காய்கறியும் கீரையும் இதுதான் உணவு. அதனால் அதெல்லாம் நல்லா கழுவி பழங்கள் உணவு. பழங்கள் வந்து பர்டிகுலராக சில பழங்கள் மட்டும் சாப்பிடுங்க. மாதுளம் பழம் சாப்பிடலாம், கிவி பழம் சாப்பிடலாம், ப்ளூபெர்ரி, பெர்ரிஸில் நாலு பெர்ரிஸ் இருக்குது. பெர்ரிஸ் எல்லாம் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி முள் சீத்தா பழம் அது பத்து மடங்கு கீமோவை விட அதிகமாக உடம்புக்கு வேலை செய்யுன்றாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் இருக்குது. பல மூலிகைகள் இருக்குது. மண்தக்காளி கீரை அவ்வளோ நல்லது வயிற்றுக்குன்றாங்க. முருங்கைக்கீரை நூறு வகையான இது இருக்குது. நிறைய நார் சத்து இருக்குது. நார் சத்து உள்ள உணவு நல்லா சாப்பிடணும். நல்லா கழுவணும். தண்ணியில் போட்டு நல்லா சுத்தமாக கழுவணும். கொஞ்சம் உப்பு, கல் உப்பு வேணால் போட்டுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் காய்கறி எல்லாம் அந்த தண்ணியிலே ஊற வைங்க. அதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு நல்லா விட்டு விட்டாக போட்டு நல்லா ஆவியில் கூட வேக வச்சுக்கிட்டு மிளகுத்தூள், உப்பு, பச்சை மிளகு கூட ஒன்று ரெண்டு நல்லா பழுத்த மிளகாவாக போட்டுக்கலாம், கொஞ்சம் காரத்துக்கு. மிளகுத்தூள் போட்டுக்கலாம்.
எல்லாம் நல்லா கத் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து புதினா, இதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணலாம். ரசம் நல்லா சூப்பராக ரசம் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உடம்புக்கு தேவையான நல்லா இருக்கிறது நல்லா ருசியாகவே செஞ்சுக்கிட்டு நல்லாவே சாப்பிட்லாம். காய்கறி எல்லாம் நல்லா சாப்பிட்லாம். நியூட்ரிஷன் பற்றாக்குறையும் ப்ராப்ளம் அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஈடுகட்டும். அதே மாதிரி வெயில் வர்ற வெயிலை டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயில் காலையிலையாவது சாயங்காலமாவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உடம்பு கண்டிப்பாக வெயில் வேணும். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.